வணக்கம் நண்பர்களே, இது ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வீடியோ தான். நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற சீலிங் ஃபேனாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸுக்கு யூஸ் பண்ணுற சீலிங் ஃபேனாக இருந்தாலும் சரி, ஃபேனு ஸ்பீடாக ஓடுற மாதிரி இருக்கும், ஆனால் காற்று அவ்வளோக்கா கிடைக்காது. அதுக்கு மெயினான ரீசன் நான் இதில் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு டெக்னிக்கல் வீடியோ கிடையாது, ஆனால் ஒரு இது ஒரு அனுபவத்தில் வந்த வீடியோ தான். என்னென்னா, இந்த ஃபேனுக்கு வந்து நம்ம ஸ்லோவாக ஓடிச்சுன்னா நம்ம என்ன செய்வோம்னா கெப்பாசிட்டரை மாற்றி பார்ப்போம். அதுமீறியும் ஸ்லோவாக இருந்துச்சுன்னா நம்ம காயில் தான் வீக்குன்னு சொல்லி நம்ம முடிவெடுப்போம். ஆனால் இது இல்லாமல் ஒரு காற்று கம்மியாக வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது. என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபேனை ஆன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ரெகுலேட்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்பீடில் தான் வச்சுருக்கேன், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். நாலாம் நம்பரில் தான் வச்சுருக்கேன். ஃபேன் ஆன் பண்ணுறேன். இப்போ ஃபேன் ஓடுது. இப்போ கீழே பாருங்கள், ஆனால் ஃபேன் வந்து ஓரளவுக்கு ஸ்பீடாக ஓடுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த பேப்பர் கூட பாருங்கள், சும்மா லேசாக தான் உங்களுக்கு சேக்காகிற மாதிரி தெரியுது. நல்லா பார்த்துக்குங்க. இப்போ இந்த ஃபேனில் காற்று நான் கூட எப்படி வர்றதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஃபேனை ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபேனை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஃபேனு காற்று கம்மியாக வர்றதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, கவனிச்சு பாருங்கள், இந்த ரெக்கையில் வர்ற டஸ்ட்டு இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். இது உங்களுக்கு செக் பண்ணுறதுக்காக நான் இது துடைக்காமல் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, இந்த ரெக்கையை நம்ம தொடச்சிக்கலாம். இப்போ ஒரு கையில் துடைக்க முடியல, இப்போ உங்களுக்கு தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிட்டு திருப்ப வர்றேன். இப்போ இந்த ஃபேனை இந்த ரெக்கையை அதை தொடச்சாச்சு. இங்கே பாருங்கள், டஸ்ட்டெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ அதே ஃபுல் ஸ்பீடில் தான் இருக்குது, அதாவது நாலாம் நம்பரில் ஃபுல் ஸ்பீடு தான் இருக்குது. இப்போ இந்த ஃபேனை ஆன் பண்ணுற பாருங்க. இப்போ முத பார்த்த மாதிரியே நீங்கள் இப்போ கவனிங்க, போட்டேன். இப்போ பாருங்கள் பாருங்கள் இப்போ பாருங்கள், அந்த டஸ்ட்டை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காற்று நல்லாவே கிடைக்குது. ஏங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற சீலிங் ஃபேனில் ரெக்கையில் வந்து டஸ்ட் ஏறாமல் பார்த்துக்குங்க. டஸ்ட் ஏறினாவே உங்களுக்கு காற்று சரியாக கிடைக்காது. நீங்கள் நான் சொன்னதை நீங்கள் வீட்டில் ரெக்கையில் டஸ்ட்டு நிறையா இருந்துச்சுன்னா அதை க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும், காற்று நல்லா கிடைக்கும். அவ்வளோதான் நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.